சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. வினைதீர்த்த விநாயகப் பெருமான் திருப்படிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? ஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறையிலேருந்து ஒரு பதிகம் பார்க்க போகிறோம். இந்த பதிகம் எதற்கு பாடியிருக்காரு? எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாக, உடைந்த எலும்புகள் ஒன்று சேரவும் ஓத வேண்டிய பதிகம். ஏன்னா இந்த பதிகத்தை பாடிதான் எலும்பாக இருந்த எலும்பாக இருந்தால் பெண்ணாக்கிய பதிகம் இந்த பதிகம். சரிங்களா? அங்கம் பூம்பாவை வந்து எலும்பை வந்து பெண்ணாக்கிய பதிகம். அதனால் யாருக்கெல்லாம் உடல் உபாதைகள் அதிகமாக இருக்குதுன்றவங்க இந்த பதிகத்தை பாடி எம்பெருமான் கபாலீஸ்வரரையும் கற்பகாம்பாளை வழிபடுங்க, வாழ்வில் வளங்கள் பெறுங்க. வாங்க பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். ஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறை, பண் சீகாமரம், தலம் திருமயிலாப்பூர். மட்டிட்ட புன்னயம் காணல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழான். ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும்பலார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே. ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே. என்ன சொல்லியிருக்காரு? ஞான சம்பந்த பெருமான் பாடி இந்த பத்து பாடலை பாடுறவங்களுக்கு வானத்தில் வந்து சிவபெருமானோட வாழ்வீங்கன்னு சொல்லிட்டு ஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கார். சரிங்களா? இந்த பாடலை பாடி வாழ்வில் வளங்கள் பெறுங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.